இது ஒரு செட்டு. இப்போ நம்ம பேளுக்குறிச்சி சந்தையில் நம்ம செட்டு வாங்கினோம் அப்படின்னா பெரிய படியில் வாங்கும்போது கிட்டத்தட்ட எட்டு கிலோ முந்நூற்றி முப்பத்தி நாலு கிராம் வருது எடை.
இந்த பெரிய படியில் இந்த படி. இந்த படி
இந்த படி தான், இந்த படிங்க, இந்த படி.
இதுதான் மொத்த செட்டுங்கம்மா. இந்த மொத்த செட்டு நீங்கள் ஆன்லைனில் வாங்கிட்டீங்கன்னா இந்த படி ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னது இல்லைங்க, ஒரு நூறுரூபா சகாயம் பண்ணி உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூபாய்க்கு செஞ்சு கொடுக்குறேங்க. வணக்கம் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேவதி நாமக்கல் சேனல். நான் கொல்லிமலை சந்தையில் கடந்த முப்பத்தாறு வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சந்தை ஆரம்பித்து ஒரு எழுபது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் ஒரு முப்பத்தாறு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பொருள் எல்லாமே தரமாக இருக்கும். ஜீரகம் பாருங்க, ஜீரகம் நல்லா வாழ் வாழ நெட்டாப்பாக இருக்கும், தெரியுதுங்களா? அடுத்து சோம்பு, சாயம் இல்லாத சோம்பு, சாயம் இல்லாத சோம்பு நல்லா தெளிவாக இருக்கும். சாயம் கட்டினா கொஞ்சம் பச்சை பசேர்னு இருக்கும். அடுத்து கடுகு, பெரிய கடுகு, பெரிய கடுகு பாருங்க, நல்லா பெருசு பெருசாக நல்லா இருக்கும். அடுத்து வெந்தயம், வெந்தயம் நல்லா மஞ்சள் கலரில் நல்லா இருக்குங்க. தரமான பொருள் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அடுத்து சின்ன படியில் வருங்க மிளகு, நாங்கள் பெருசு பெருசாக இருக்கும் நல்லா மிளகு, நல்லா தரமான மிளகு, ரைட்டுங்களா? இது வந்து இந்த படியில் வாங்கிட்டா ஆயிரத்தி நூறுங்க. ரெண்டு ரெண்டு படி அளவு ஆயிரத்தி நூறு. இதே இந்த பித்தளை பக்காவில் வாங்கிட்டா ஆயிரத்தி முந்நூறு. இதில் வாங்கிட்டா ஆயிரத்தி முந்நூறு. இதில் வாங்கிட்டா ஆயிரத்தி ஐநூறு. பழங்காலத்து படி, புதுக்கோட்டை ஆ அந்த காலத்தில் வந்த படி இது.
அதாவது அந்த காலத்தில் அந்த காலத்துல இருந்து வந்த படி, பாரம்பரியமாக வந்த படி அது.
நான் இந்த படி ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அளந்துக்கிட்டு இருக்கிறேங்க. தரமாக இருக்கும், அளவு கரெக்டாக இருக்கும். வேணா இது ரெண்டு படி அளந்து உங்களுக்கு இடையில கூட போட்டு காட்டுறேன். படி நல்லா பாருங்க, நல்லா பெருசாக இருக்கும், நல்லா நீட்டான படிங்க. படி அளந்து போட்டால் என்ன அளவு வரும்னு பாருங்க.
இதில் வந்து ரெண்டு படி போட்டால், அதாவது ஒரு செட்டுக்கு வந்து இது ரெண்டு படி
ஒரு செட்டுக்கு ரெண்டு படி அளந்து போட்டால் இந்த ஜீரகம் என்ன எடை வருதுன்னு எடை மிஷின்லேயே காட்டுறேன் பாருங்க. ஏன்னா உங்கள் நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றதுக்கு உங்களுக்கு கட்டுப்படி ஆகணும், பொருள் தரமாக இருக்கணும். சீரகம் இங்கே ஒரு படி போட்டிருக்குங்களா? ரெண்டு படி
கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ வருது.
ஒன்றரை கிலோ வருதுங்களா?
ஒன்றரை கிலோ வருது.
இது சுத்தமான படிங்க.
ஒன்றரை கிலோவுக்கு மேலேயே வருது.
ஆ ஆ சேர்த்து வருது, சேர்த்து வருது.
அதில் ஒரு பத்து கிராம் சேர்த்து, பத்து பதினஞ்சு கிராம் சேர்த்து வருது.
அடுத்து சோம்புங்க. சோம்பு ரெண்டு படி அளந்து போடுறேங்க.
சாயம் கட்டாத சோம்பு ரெண்டு படி அளந்து போடுறேன். என்ன அளவு வரும் பாருங்க. ஒரு கிலோ முந்நூறு கிராம்.
ஒரு கிலோ முந்நூறு கிராம். அதாவது வந்து
இதே இன்னும் கொஞ்சம் திக்னஸாக இன்னும் கொஞ்சம் பெருவட்டா இருந்ததுன்னா ஒன்றரை கிலோ வருங்க உங்களுக்கு.
ஒன்றரை கிலோ வரும்.
ஆமாம். கடுகு பெரிய கடுகு அளந்து போடுறேங்க. அதே படியில தான் போடுறேங்க, படி வேற எதுவும் போடல, அதே படி தாங்க.
ஆமாம். கடுகு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
ரெண்டு கிலோ நானூறு கிராம்.
ரெண்டு கிலோ நானூறு கிராம் இருக்கு. அதாவது ரெண்டரைக்கு ஜஸ்ட் ஒரு அறுபது இல்லை அப்படிங்கிற மாதிரி, எண்பது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ரெண்டு கிலோ நானூ நானூற்றி இருபத்தி நாலே இருக்கு கடுகு மட்டும்.
வெந்தயம் ரெண்டு படி போடுறேங்க. ரெண்டு படி அளவு பாருங்க.
வெந்தய அளவு பாருங்க, ரெண்டு கிலோ எட்நூத்தி இருபது
எட்நூத்தி இருபதுனா முந்நூறு என்ன?
எட்நூத்தி இருபதுங்க.
ஆ சரி,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோவுக்கு கம்மியாகவே வருது.
மூணு கிலோ கொஞ்சம் கம்மி. ஆ
நூற்றி எண்பது கிராம் வந்து கம்மியாக தான் இருக்கு மூணு கிலோவுக்கு.
ஆ மூணு கிலோ. மிளகு வந்து இந்த உலக்கில் போடுறேங்க.
மிளகுக்கு ஒரு கவர் இந்த இதில் எடுப்பா, இதில் எடு.
இந்த உலக்கில் போட்டிருக்கேங்க மிளகு.
ஏன்னா மிளகு வந்து ரேட்டு அதிகமாக இருக்கிறனால, ஓ ஆமாம், ரேட்டு அதிகமாக இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அவங்க வெயிட் கொடுக்குறாங்க.
அடைக்காத உலக்கு அதிகமாக இருக்கும், அடைக்காத உலக்குங்க, நல்ல உலக்கு. அதில் போட்டிருக்கிறேன் பாருங்க.
பார்த்தீங்கன்னா கால் கிலோவுக்கு மேலேயே வருது. இரநூத்தி எழுபத்தி மூணு. இது வந்து மிளகு கால் கிலோவுக்கு மேலேயே வருது. அப்போ ஒரு செட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீரகம் ரெண்டு படி, சோம்பு ரெண்டு படி, வெந்தயம் ரெண்டு படி, கடுகு ரெண்டு படி, மிளகு மட்டும் கால் கிலோ. அது வந்து கால் கிலோ கால் கிலோவுக்கு மேலேயே வருது.
ஆ கால் கிலோக்கு மேலே வரும்.
இப்போ இது மொத்தமாக நம்ம எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துக்கலாம். வைக்க முடியுமா தம்பி?
ஆ வைக்கலாம். நான் வந்து வைக்கிறேன், நான் வந்து பாருங்க.
இப்போ நாம் எடுத்து வச்ச செட்டு வந்து மொத்தமாக இப்போ அப்படியே எடு டோட்டலாக எவ்வளோ எடை வருது.
அப்படியே எடை போட்டு காட்டுறேன். நீங்கள் செட்டு வாங்கி எடை போட்டாலும் கரெக்டாக இருக்குங்க உங்கள் ஊரில்.
இப்போ இது வந்து டோட்டலாக வந்து ஒரு செட்டு. இன்னும் கொஞ்சம் நவுத்தி இந்த பக்கம் நவுத்தி வைங்க சார். அது முன்னாடி வெந்தயம் கொஞ்சம் முன்னாடி வர்றதுனால இங்கே பார்த்தீங்களா, இது வந்து மொத்த செட்டுங்க. இது ஒரு செட்டு. இப்போ நம்ம பேளுக்குறிச்சி சந்தையில் நம்ம செட்டு வாங்கணும் அப்படின்னா பெரிய படியில் வாங்கும்போது கிட்டத்தட்ட எட்டு கிலோ முந்நூற்றி முப்பத்தி நாலு கிராம் வருது எடை.
இந்த பெரிய படியில் இந்த படிங்க, இந்த படி
இந்த படி தான், இந்த படிங்க. இந்த படி வந்து இப்போ பேளுக்குறிச்சி சந்தையில் எவ்வளோங்க கொடுக்குறீங்க? ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. ம்
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு செட்டு ஃபுல்லாங்க. வெந்தயம், கடுகு, ஜீரகம், சோம்பு, மிளகு. ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ முந்நூற்றி முப்பத்தி நாலு கிராம் வருது. இதுதாங்க ஒரு செட்டு இவ்வளோ. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா
இதே இந்த படியில் வாங்கிட்டாங்க, விலை குறையும், அளவும் குறையும், விலையும் குறையும். ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்.
இது ஆயிரத்தி முந்நூறுபா.
இதே இதுல வாங்கிட்டா ஆயிரத்தி நூறு ரூபாய்.
இதில் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா.
ஆயிரத்தி நூறு ரூபாய். எல்லாம் ரெண்டு ரெண்டு பக்கா தான்.
ஓகேங்க.
இது
இங்கே பாருங்கள், படி உள்ளாரெலாம் அப்படி ஒன்றும் இல்லை, நல்லாவே வச்சுருக்காங்க.
எல்லாமே தெளிவா இருக்குங்க.
எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா பித்தளை படி,
இது இல்லாம நீங்க கொண்டாந்து படி கொண்டாந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளந்து பார்த்துட்டு கரெக்டா இருந்ததுன்னா அதே விலைங்க.
அதே வேலை.
கொஞ்சம் ஐம்பது கிராம் முன்ன பின்ன இருந்தா, ஒரு ஐம்பது மில்லி அதிகமா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி ஐம்பது ரூபா நூறுரூவா கூட்டி சொல்றேங்க.
கூ
வேற ஒன்றும் இல்லை, உங்க படியிலேயே நீங்க சந்தோஷமாவும் வாங்கிக்கலாம்.
உங்கள் படியிலனாலும் முன்ன பண்ணணும்.
ஏன்னா நீங்க படி கொண்டாந்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை இப்படியே உங்க இந்த மாதிரி படியில ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க, வாங்கிக்கலாம்.
நான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க, கச்சிதமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரிங்க ஐயா. ஆ
நீங்க வந்து இந்த இந்த சேனலை பார்த்துட்டு என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதில் என்னுடைய நம்பர் வந்து நீங்கள் பதிவு பண்ணி நீங்கள் எனக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுப்பேங்க.
ஓகேங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்கள் சர்வீஸு.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னு எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்கு, அதில் போட்டு நல்லபடியாக அனுப்பிச்சி வைப்பேங்க.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
உங்களுக்கு பேக்கிங் நல்லா இருக்கும், தரமாகவும் இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க. அப்படியே உங்கள் செல் நம்பருக்கு சொல்லிடுங்க ஐயா.
Double nine double nine six five seven six nine one eight six. என்னுடைய பேர் வந்து ஜெய்சுந்தர்.
ஜெய் சுந்தர்.
ஆ இன்னும் என்னுடைய பையன் பேர் வந்து விக்னேஸ்வர்.
ஓகே.
என் பேர் வந்து விக்னேஸ்வரன்க்கா. சரிங்களா? நான் ஐடியில் வந்து ஒரு நாலு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த பிஸ்னஸில் வந்து நான் ஒரு பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் சந்தையில்.
அதாவது ஐடியில் இருந்துட்டு இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து சொந்தமாக பண்ணுறீங்க.
ஆமாங்க்கா, அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறேன்க்கா.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷமானது.
சரிங்களா? இந்தியா பூரா டெலிவரி அப்படின்னா விஆர்எல்ல பண்ணிக்கலாம்க்கா.
ஓகேங்க.
இந்தியா பூரா டெலிவரி வேணும்னாலும் விஆர்எல் பண்ணிக்கலாம்.
ஓகே
தமிழ்நாடு பூரா சவுத்தில் பண்ணணும், இல்லை உள்ளூருக்குள்ளார பண்ணோம் அப்படின்னா எம்எஸ்எஸ் இருக்குங்கக்கா, எஸ்டி கொரியர் இருக்குது, ப்ரொஃபஷனல் இருக்குது.
ஓகே.
எதில் வேணாலும் பண்ணிக்கலாம்க்கா. கிலோ கணக்கு வேணாலும் பண்ணிக்கலாம், செட்டு கணக்கு வேணாலும் பண்ணிக்கலாம், மூட்டை கணக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்க்கா.
மூட்டை கணக்குன்னாலும் வாங்கிக்கலாம். ஓகே
என்கொயரிக்கு எனக்கு கால் பண்ணுங்க, double nine five two three six nine seven three seven. என் பேர் விக்னேஷ்.
ஓகே. இப்போ
உங்களுக்கு பொருள் டேமேஜ் அப்படின்னா நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இல்லை டபுள் கவர் போடல, உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் அப்படின்னா நாங்கள் எடுத்துக்கிறோம். இல்லை எங்களுக்கு பொருள் மாற்றி வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் மாற்றி கொடுத்துறோம்க்கா.
ஓகேங்க. இப்போ
என்கொயரிக்கு எனக்கு கால் பண்ணுங்க. என் பேர் விக்னேஷ், double nine five two three six nine seven three seven.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக கேட்டாலும் நீங்கள் தரது.
இந்தியா ஃபுல்லாகவும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நான் பங்களாதேஷ்க்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அனுப்பிச்சிருக்கேன். இன்டர்நேஷனல் லெவலில் நான் பங்களாதேஷ்க்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் வந்து சாம்பிள் அனுப்பிச்சிருக்கேன். பங்களாதேஷில் ஓகே ஆகி நெக்ஸ்ட் வீக் வந்து எங்களுக்கு விசிட் வராங்க, கஸ்டமர்ஸ் விசிட் வராங்க.
ஓகே ஓகே ஓகே. மெசேஜ் ஆயிடுச்சு. இப்போ இவங்க குடோனில் இருந்து தான் நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்துருக்குறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு என்ன ரேட்டு போகுது, அதே மாதிரி ஒரு செட்டுனா எவ்வளோ என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எடை கணக்கும் நாங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா எடை கணக்கும் தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு லைவாக தான் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இவங்க வந்து கொல்லிமலை சந்தையில் வருட வருடம் நடக்கக்கூடிய கொல்லிமலை சந்தையில் வந்து ஐயா போட்டிருக்காங்க. தம்பி வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டாக, அதாவது தம்பி வந்து ஐடி செக்ஷனில் இருந்துட்டு இந்த தொழிலில் வந்து சொந்தமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து ஐயா அப்படியே இந்த இந்த பக்கம் கொஞ்சம் வாங்க ஐயா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து ஐயாவோட குடோனு. உங்களுக்கு மூட்டை கணக்காக வேணாலும் சரி, இல்லை கிலோ கணக்காக வேணாலும் சரி, உங்களுக்கு சந்தையில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நேரில் வரணும் அப்படின்னா கூட நீங்கள் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நேர்லேயே கூட வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து படியும் பார்த்தீங்கன்னா தரமாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இங்கே ஐயாலாம் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் சந்தையில் பார்க்கும்போது இதே படியில் தான் அவங்களும் கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். என்னன்னா படியை பொறுத்து உங்களுக்கு ரேட் ரேட்டு மாறும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் படியில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த படியிலே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதை விட உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு, இதை விட கூடுதலாக இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரேட்டுங்க. இந்த செட்டை பொறுத்த வரைக்கும் ஐயா போட்டுக்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா படி.
அதே அதே மாதிரிங்க ஒரு நிமிஷம். அதே மாதிரி குடோனுக்கு வந்துட்டீங்கன்னா பட்டை கிராம்பு, இங்கே பாருங்க, பட்டை கிராம்பு கசகசா, கிராம்பு கசகசா, முந்திரி, ஜாதிபத்திரி, கல்பாசி, அனா ஏலக்காய், அனாசிப்பூ ஸ்டார்னு சொல்கிறதுங்க, சுருள் பட்டை, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை எல்லாமே இருக்குங்க. குடோனில் வந்து வாங்கினா. இதை தவிர பருப்பு ஐட்டம் நல்லா குண்டு குண்டாக நல்லா இருக்குங்க. உளுத்தம் பருப்பு நூற்றி இருபது ரூபாய் கிலோ தரேன். சிப்பமாக எடுத்துக்கிட்டால் நூற்றி பதினஞ்சு ரூபாய் தரேங்க. துவரம் பருப்பு கிலோ நூற்றி இருபது ரூபாய், சிப்பமாக எடுத்துக்கிட்டால் நூற்றி பதினஞ்சு. சுண்டல் எண்பது ரூபாய் கிலோ. அதே மாதிரி வெள்ளை சுண்டல் தொண்ணூறு ரூபாய் கிலோ. கருமொச்சை அது வந்து நூறு ரூபாய் கிலோ.
கருமொச்சை கிலோ நூறுரூபா வருதுங்களா?
ஆமாம். அடுத்து பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி கிலோ நூறுரூபா.
பச்சை பட்டை
அடுத்தது பாசி பருப்பு, அது கிலோ நூற்றி முப்பது. பெரிய சுண்டல் நூற்றி முப்பது. கடலைப்பருப்பு நூறுரூபா. இதெல்லாங்க. பொட்டுக்கடலை நூறுரூபா. உருண்டை உருண்டையாக நல்லா இருக்கும் பொட்டுக்கடலை. இதெல்லாம் நீங்கள் குடோனுக்கே வந்தால் வாங்கிக்கலாங்க. வரமிளகா நூற்றி எண்பது. காய் நல்லா சிகப்பாக நல்லா இருக்கும், நூற்றி எண்பது. அதே நாட்டுக்காய் வாங்கிட்டா இரநூ. ம மஞ்சள் தூள் கிலோவில் இதெல்லாம் அரைச்சது புது மஞ்சள் தூள் இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோ.
மஞ்சள் தூள் எப்படிங்க கிலோ வந்து இரநூத்தம்பது.
நல்லா தரமாக இருக்கும். பாருங்க, கையில் நல்லா மஞ்சள் கலராக ஒட்டும். இது வந்து பியூர் மஞ்சள். அதே மஞ்சள் பெருவெட்டு மஞ்சள் பார்த்துங்க, இரநூறுபா கிலோ, நல்லா பெருவெட்டாக இருக்கும். இதுதான் மொத்த செட்டுங்கம்மா. இந்த மொத்த செட்டு நீங்கள் ஆன்லைனில் வாங்கிட்டீங்கன்னா இந்த படி ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னது இல்லைங்க, ஒரு நூறுரூபா சகாயம் பண்ணி உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூபாய்க்கு செஞ்சு கொடுக்குறேங்க. அதே மாதிரி இந்த படி ஆயிரத்தி முந்நூறு சொன்னது ஆயிரத்தி இரநூறுபா செஞ்சு கொடுக்குறேங்க. இது வந்து ஆயிரத்தி நூறு சொன்னது ஆயிரம் ரூபாய் செஞ்சு கொடுக்குறேன். ஒரு நூறுரூபா உங்களுக்கு ஒரு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு நூறுரூபா சகாயமாக இருந்தால் உங்களுக்கு வீட்டு தேடி வந்த மாதிரி ஆகிப்போயிடுங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிங்கம்மா.